வணக்கம் நண்பர்களே, தற்போது மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி இருக்குது தமிழக அரசியல் களத்தில். கோபியில் நடந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமி பெயரை தவிர்த்த செங்கோட்டையன். கோபியில் நடந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் KV Sengottaiyan Edappadi Palaniswami பெயரை தவிர்த்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை அடுத்த அன்னூரில் கடந்த பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் சார்பில் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவை KA Sengottaiyan புறக்கணித்ததை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே மோதல் வெளிப்படையானது. அதைத் தொடர்ந்து செங்கோட்டையன் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் எடப்பாடி போட்டோவிற்கு இணையாக செங்கோட்டையன் படமும் இடம் பிடித்தது. அதேபோன்று எடப்பாடி பழனிசாமி குறித்தும் அவரது 4 ஆண்டுகால ஆட்சி குறித்தும் பேசுவதை தவிர்த்து வந்தார். அதைத் தொடர்ந்து நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் பொதுச் செயலாளர் என்று மட்டுமே பேசி வந்தார். இந்நிலையில் இன்று கோபியில் நடைபெற்ற தனியார் நிறுவன துவக்க விழாவில் கலந்து கொண்ட KA Sengottaiyan பேசுகையில், சிறந்த கல்வியை தரக்கூடிய ஆண்டாக, அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ்கிற ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திட வேண்டும். எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் சிறந்த முறையில் எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு நாம் அனைவரும் முனைப்பாக இருப்பது பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கிறார். நேற்று தனியார் கல்வி நிறுவன ஆண்டு விழாவில் அதிமுக பாஜக கூட்டணி குறித்து எந்த கருத்தையும் கூறாமல் சென்ற செங்கோட்டையன் இன்று மீண்டும் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசுவதை தவிர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் செங்கோட்டையன் தற்போது அதிமுகவிலிருந்து விலகுவாரா, விலகி திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதா என்ற பெரும் சந்தேகமும் தற்போது அரசியல் விமர்சகர்களிடமும் மக்களிடமும் எழுந்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே செங்கோட்டையனின் செயல்முறைகள் வித்தியாசமாக இருக்கிறது. பொதுக்குழு கூட்டங்களில் கலந்து கொள்வதில்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி மேடையில் பேசுவதில்லை, அதிமுகவின் முக்கிய நிகழ்ச்சிகள் எதையும் பங்கு பெறுவதில்லை. இதனால் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து விலகுவாரா, திமுகவில் இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதா என்று தற்போது ஒரு மிகப்பெரிய சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. அவர் திமுகவில் இணைந்தார் என்றால் கண்டிப்பாக அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும். எதுவுமே இன்னும் ஆட்சியை பிடிக்காத சொற்ப இடங்களை மட்டுமே வெற்றி கொள்ளும் அதிமுகவில் இருப்பதை விட திமுகவுக்கு சென்றுவிட்டால் அதிகப்படியான மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும், அமைச்சர் பதவியும் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று அவர் நினைத்திருப்பாரோ என்னவோ தெரியவில்லை என்று அரசியல் விமர்சகர்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவித்து வருகின்றன. மேலும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். இது போன்று உடனுக்குடன் நிகழக்கூடிய அரசியல் சார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.